கிறிஸ்துக்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்திறேன் தேவனுடைய பாதுகாப்பின் கரம் இந்த நாளிலே உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பதாக இன்றைய ஜீவ வார்த்தையாக யோவான் எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் வசனம் முப்பத்தி ஒன்பதை வாசிக்கிறேன் நன்றாய் கவனிங்கள் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள் அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு எண்ணுகிறீர்களே என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே எனக்கு பிரியமான தேனுடைய பிள்ளைகளே ஒரு அருமையான ஜீவ நான் வாசிக்க கேட்டோம் கடந்த நாட்களிலே நித்திய ஜீவனை பெறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று இந்த நித்திய ஜீவனை குறித்து ஒவ்வொரு நாளும் தியானத்திலே நாம் தியானித்து கொண்டு வருகிறோம் எப்படி நித்திய ஜீவனை பெற முடியும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள் அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று எண்ணுகிறீர்களே என்னை குறித்தும் சாட்சி சொல்கிறவர்கள் அவைகளே என்று இங்கே சொல்கிறார் பிள்ளைகளே வேதத்தை ஆராய்ந்து பார்க்க வேண்டும் எப்படி நித்திய ஜீவனை நாம் பெற முடியும் என்றால் வேதத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் ஒருவேளை நீங்கள் பிறப்பிலே ஒரு கிருஷ்ணனாய் பிறந்திருக்கலாம் அநேக ஆண்டுகளாய் ஏன் முதிர்வது வரைக்கும் நீங்கள் ஒரு கிறிஸ்தவர்களாக ஆழைத்து செல்லக்கூடியவர்களாக நீங்கள் காணப்படலாம் ஆனால் வேதத்தை குறித்த ஒரு அறிவு இல்லாவிட்டால் வேதத்தை குறித்த ஒரு ஞானம் இல்லாவிட்டால் நித்திய ஜீவனை நிச்சயமாய் பெற முடியாது பிரியமானவர்களே வேதத்தை ஆராய்ந்து பார்க்க வேண்டும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிறதே நித்திய ஜீவன் என்று ஒரு வசனம் இருக்கிறது கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை அறிகிறதே நித்திய ஜீவன் இயேசு கிறிஸ்துவை நாம் எப்படி அறிந்து கொள்ள முடியும் வேதத்தை படிப்பதனால அதை ஆராய்ந்து பார்ப்பதனால அதை புரிந்து அதை தெரிந்து கொண்டு நம் வாழ்க்கையில் அபியாசித்து அதை விசுவாசித்து அதன்படி வாழுவதனால நானும் நீங்களும் நித்திய ஜீவனை பெற முடியும் பிரியுமார்கிறேன் ஏதோ பழக்க வழக்கமாக எடை பெற்றோர் ஒரு கிருசர்கள் என்பதற்காக என்னை பெற்றோர் ஆளுத்து சென்றார்கள் நானும் செல்கிறேன் என்பதற்காக அல்ல அன்மான ஜனமே எதை எழுந்தாலும் நித்திய ஜீவனை நாம் இழந்துவிடக்கூடாது இந்த வேதாமத்தை நம்ம கொடுத்த நோக்கம் என்ன நித்திய ஜீவன் நாம் பெற வேண்டும் என்பதற்காக இந்த வேதாமத்தை நமக்கு தந்திருக்கிறார் பிரிமான தேவடி பிள்ளைகளே வேதத்தை படிங்கள் இந்த வேதத்தை தியானிங்கள் இந்த வேதத்தை விசுவாசிங்கள் இந்த வேதத்தின்படி வாழுங்கள் வேதத்தை படிக்க படிக்க இயேசுனுடைய அன்பின் ஆழத்தை உணர்ந்து கொள்ள முடியும் வேதத்தை வாசிக்க வாசிக்க இயேசுனுடைய வல்லமை நாம் தெரிந்து கொள்ள முடியும் எனவே வேதத்தை ஆராய்ந்து பாருங்கள் இதை தாய் மூலமாக ஆண்டு சொல்கிறார் கருத்து வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானிக்கிறவன் பாக்கியவான் அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை குறித்து சங்கிதம் ஒன்றாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோமே வேதத்தை வாசிக்கனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் தேவன் நமக்கு நித்திய ஜீவனை வைத்திருக்கிறார் அந்த நித்திய ஜீவனை நான் பெற வேண்டும் என்றால் ஒரு நாளும் வேதத்தை வாசிகள் தியானிங்கள் நேரம் கிடைத்தால் விதத்தை வாசிப்பது என்று அல்ல நேரத்தை நீங்கள் சொந்தமாக்கி கொண்டு படிப்பதற்கு தியானிப்பதற்கு ஒரு நாளும் நேரத்தை நியமித்து தியானிகள் ஆராய்ந்து பாருங்கள் நிச்சயமாய் தேவன் உங்களுக்கு நித்திய ஜீவனை தருவார் நம் கண்களை மூடி ஜபம் செய்வோம் எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரேன் இந்த காலை வேலைக்காக நன்றி சுவாமி இந்த செய்தி கேட்டமுடைய பிள்ளைகளை ஆச்சுவதி ஆண்டவரே வேதத்தை ஆறிந்து பார்க்க முடியா கர்த்தர் கிருபை தாரும் சாமி இதாண்டவரே இந்த செய்தி கேட்டமுடைய பிள்ளைகளை நாளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் வேதத்தை தியானிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற்றும் சாமி குடும்பங்களை சந்திங்க தேவைகளை சந்திங்க வாரங்களை சுமந்து கொள்ளுங்கள் கர்த்தாவே இதனால் எல்லா தீமைக்கும் விலைக்கை பாதுகாத்து கொள்ள முடியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பர்லத்தின் பரம த ஆமே ஆமே கருத்துடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக ஆமி